இல்லை, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறத இப்போ சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் ஸ்டாப் பண்ணாலும் தேர்தல் நெருங்கும் போது அதை மீண்டும் தொடங்கித்தான் ஆகணும். ஆனால் அப்போ தான் அந்த விஜய்க்கு வந்து அந்த வாக்குகள் அவர் பக்கம் வரும். அப்போ அதை செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த இந்த சம்பவங்களையெல்லாம் கருத்தில் கொண்டு, அங்கு நடந்த தவறுகளையெல்லாம் கருத்தில் கொண்டு மக்களுக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி அவருடைய சுற்றுப்பயணத்தை பிளான் பண்ணணும். முக்கியமாக ஒரு பிரச்சார வேனில் வர்றது, மக்கள் கூடுகிற இடத்துல நின்று அது குறுகலான ரோடுங்கிற அந்த பிரச்சனை கூட இல்லாமல் அங்கே ஒரு கூட்டத்தை நடத்துவதையெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு மைதானம், ஒரு விசாலமான இடத்துல அவர் பொதுக்கூட்டம் நடத்துறது. ஸோ அந்த மாதிரி போகிறதுங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் வந்து காவல்துறை எங்களுக்கு போதுமான ஆட்களை கொடுக்கல, முப்பது பேர் தான் அமிச்சாங்க, ஐம்பது பேர் தான் அமிச்சாங்கன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உங்கள் கட்சியிலிருந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தொண்டர் படையை வந்து நீங்கள் கட்டமைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன இருந்தாலும் விஜய் வந்து இன்னொரு பத்து வருஷம் ஆனாலும் அவரை அரசியல் தலைவராக மட்டும் மக்கள் பார்க்க போகிறதில்ல, சினிமா நடிகராக தான் பார்ப்பாங்க. அப்போ இந்த கூட்டம்ங்கிறது வரத்தான் செய்யும். அப்போ அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான கட்டமைப்பை உங்கள் கட்சிக்குள்ளேயே நீங்கள் முதல்ல சரி பண்ணணும். ஸோ இதையெல்லாம் பண்ணிட்டு வந்து அவர் மக்களை சந்திக்க போனால் எல்லாருக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.